ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பத்திரிக்கை அடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஜேசு அம்மா உங்களுக்காக வீடியோ போட்டிருந்தேன், அப்படி தானே? ஸோ பத்திரிக்கை வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான், அப்போனா தானே வருவீங்க. ஸோ அதனால் கொடுக்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து நம்ம மாதா கோயிலுக்கு போய் மாதா கிட்ட வச்சு மஞ்சள் சந்தனம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் மாதா பாதத்தில் வச்சு எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ண போகிறோம். சரியா? இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒன்று நடந்திருக்கு. நீங்களே வந்து தம்ப்லைன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, உங்களால் மீள முடியாத ஷாக்கில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சரியா? ஜெயசுரதி அம்மாவோட அப்பா, அப்பா மீன்ஸ் my husband, அதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவர் தான் வந்து என்ன பண்ண போகிறாருன்னா, மஞ்சள் குங்குமம் அந்த சந்தனம் எல்லாமே அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்பா தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரி, அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா நண்பர்களே, அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. யதார்த்தமாக கோ இன்சிடெண்ட்டாக நடந்துட்டு அப்படிமாம்ல. நானும் பிளாக் கலர் சாரீ கட்டியிருந்தேன், அவங்களும் வந்து கரெக்டாக பிளாக் கலர் ஷர்ட்டை வந்து போட்டுட்டு வந்து. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் வந்து நம்மளுடைய ஹோண்டா அமேஸ் காரில் வந்து கிளம்ப போகிறோம். போய் நம்ம இன்விடேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக ஒன் டே வந்து அப்பா கூட வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம், உங்களுக்கு அப்பா, இனி அம்மா சொல்லுவீங்களா, அதுக்காக உங்களுக்கு அப்பா, அப்பா கூட நம்ம என்னெல்லாம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ அப்பா, ஏதாவது பேசுங்க. வாய் அடைச்சு போச்சுமாங்களா? அதுதான், என்னத்த பேச, நீ தான் பேசிட்டே இருக்கியே, என்னத்த பேச அப்படிங்கிறாரு. வாயை ஊசி வச்சு தைக்கணும் அப்படிங்கிறாரு என்னைய. தச்சிரட்டுமா? ஆட்டுமா பார்த்தீங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, நேரம் ஆயிட்டு வாங்க போகலாம். டாடா, பை.
பாய்.
காரில் வந்து நம்ம கிளம்ப வெளியேறியாச்சு, போய்கிட்டே இருக்கோம். சரி, நீங்கள் வந்து நிறைய கார் ஓட்டி பழகிருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக டெய்லி டெய்லி ஒரு கார் தான். கிரிட்டா காரு ஓட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் கார் என்னது? இந்த கார் பேர் என்னது? பாப்பா காரு, அதான் கம்பெனி ஃப்ரான்ஸா?
ஸ்விஃப்ட்டு. ம்.
அந்த காரு. ஃபோன் வருது, சரி பேசிட்டு வாங்க. சந்தனம் குங்குமம் வைக்கிறதுக்காக இப்போ வந்து கடையில் போய் வெத்தலைப்பாக்கு கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் சந்தனம் குங்குமம் மஞ்சள் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறோம் என்றால் அங்கு போய் வைக்க போகின்றோம். ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மாதா கோயிலில் வந்து உட்கார்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொண்டு வந்த அந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் தண்ணியில் வந்து நல்லா கலந்து அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து அதை வந்து மாதாக்கிட்ட நல்லா திங்க் பண்ணிவிட்டு மாதாக்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு குடும்பம் வந்து இனிமேல் ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடையும் எந்த வித ஒரு மாதிரியான கந்திஷ்டியோ தீய ஆவியினுடைய தாக்குதலோ இல்லாமல் என் குடும்பம் முன்னா மாதிரி நல்ல ஒரு ஹாப்பியான குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது.
ஒன்றுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. ம்.
ஓகேவா?
ம்.
உள்ள உள்ள மேட்ரு, அந்த மேட்ரு தான் வேணுங்க. எப்படிங்க மேலே மாடுங்க வீடியோ எடுக்கிய. பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து இப்போ ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லா இதுக்கும் நாங்கள் வந்து மஞ்சள் சந்தனம் எல்லாமே வந்து வச்சாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சது வந்து ரொம்பவே மனசுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
சரி நண்பர்களே, இப்போ வந்து மாதா கோயிலுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம்.
அப்புறமா வந்து நம்ம இந்த வெத்தலை பாக்கு இந்த இதெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த கடைக்கிட்ட வந்து தேவையான பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா, அந்த மாதா கிட்ட தான் இந்த கணவர் வேணும்னு நான் கேட்டு வாங்கிய ஒரு வரம், தவமின்றி கிடைத்த வரம்.
அதுக்கப்புறம் டீ வாங்கி தந்தாங்க.
அவர் வந்து சின்சியரா கார் ஓட்டிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வர ஆரம்பித்தாச்சு.
ஸோ இனிமே திரும்பி பார்க்க மாட்டாரு. அடுத்த வீடியோ.
இனிமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு வந்து மற்ற வேலைகளுக்கான அந்த ஷாப்பிங்ஸ்லாம் இருக்குது.
சரியா நண்பர்களே, அதனால என்ன வேணும்னு ஆசைப்பட்டு
நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் வாங்கணும்.
நல்லா சொல்லணும்.
அப்படி அப்புறம் அப்படியே நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, அதில் செவில நீ நான் குடிக்க சீவியதை நீ கொடுக்க சிந்தியது ரத்தமல்ல அப்படின்ன மாதிரி ஃபீலோட அந்த இளநியை குடித்தேன்.
நல்ல கருப்பா தெரியுது ரொம்ப.
என்ன ஃபில்டர் போட்டு காட்டு.
அது நான் போட்டுருந்தேன்னா காய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
கரும்பு இருக்கு.
அப்பாடா அப்படியே இன்வைட் பண்ண வேண்டிய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணிவிட்டு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சுட்டு சாப்பிடும்போது 4 மணி ஆயிட்டு. ஸோ தூத்துக்குடியில் உள்ள மாதா கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு. நான் வந்து மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் இருக்கு இல்லையா, அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து என்னது கொரியன் சிக்கன் ரைஸு சிக்கன் ஃப்ரையோ என்னமோ ஒன்று இப்போ ரீசெண்டாக அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் போல். பட் எனக்கு இதனுடைய டேஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. ஸ்பைசியாகவும் இந்த கொஞ்சம் இனிப்பாகவும் இருந்துச்சு, சுத்தமாக பிடிக்கல. எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஃப்ரைடு அப்படி இருந்தால் தான் அந்த சிக்கன் பிடிக்கும். சரி இருந்தாலும் வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நல்லா வந்து வெளுத்த 2 பீஸை வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்து கட்டியாச்சு. ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. பட் நம்ம அவரோடு இருந்து சாப்பிட்டோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது.
இப்போ வந்து எங்க போறோம் அப்படின்னா, நம்ம மரி சூசையப்பர்
அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து திருப்பியும் வந்து அகைன் வந்து மாதா கோயிலுக்கு வந்தோம். எங்கன்னா மாதா படம்லாம் வந்து வாங்க வேண்டி இருந்துச்சு.
திருக்குடும்ப சபை, அதாவது ஜேசி மரி சூசை 3 பேரும் இருக்கிற மாதிரி பிக்சர் போட்டோ வாங்க வேண்டியிருக்கு.
அவங்க வந்து 4 மணிக்கு தான் கடை திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ஹைபர் மார்க்கெட்டில் போய் அங்கே போய் திருக்குடும்ப சபை ஃபோட்டோ, அந்தோணியார் ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்தோம்.
ஸோ நாங்கள் அதுக்காக மாதா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நண்பர்களே, கோயிலுக்கு போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு நம்ம வந்து அகைன் வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. இங்கே இது வைக்கணும்ப்பா, அவ்வளோ கிளார் அடிக்குது, ஒழுங்காவே தெரிய மாட்டேங்குது.
இது
இதில் இது பண்ணணும் இப்படி வச்சு வைக்கிறதுக்கு. ஆமாம், இப்போ வந்து அப்படியே நாங்கள் கிளம்பி காரில் போயிட்டே இருக்கோம். தூக்கமாக வருது நண்பர்களே. 4 நாளாக பயங்கர டயர்டு, உடம்புக்கு வேற சரியில்லை. அப்படியே இன்னும் ஃபங்க்ஷன் நடத்தி, ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது பாருங்க. அப்பா பாப்பா நம்ம அம்மா அப்பாலாம் இப்படி தானே கஷ்டப்பட்டு எத்தனை 4-5 பிள்ளைகள்லாம் பெற்றவங்க கல்யாணம் முடிச்சு கொடுக்க, பிள்ளைகளுக்கு அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் வீட்டு ஃபங்க்ஷன் எவ்வளோ இருக்குது. எவ்வளோத்தையும் நடத்தி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருக்கும். நம்ம ஒன்று நடத்தி முடிக்கிறதுக்குள்ளேயே அப்பா வந்து பாதியில் கொஞ்சம் ஜாயின் பண்ணாரு. சரி, எப்படியும் வந்து பார்ட்னர் அப்படின்னு ஏன் வச்சுருக்காங்க, லைஃப் பார்ட்னர் ஷேர். நம்ம துன்பத்துலையும் இன்பத்துலையும் கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் உடல் நலத்துலையும் நோயிலையும் எல்லாத்துலேயும் வந்து பாதியாக அவர் வந்து என்ன பண்ணிக்கிடணும், எடுத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய சுமையை வாங்க வேண்டும். இப்போ 2 நாளாக வந்து சுமையை வாங்கிட்டு சும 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 ஓவர் சுமையா இருக்கே அப்படிங்கிறாரு. தாங்க முடியலையே, சிங்கிளாவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்றாரு மறுபடியும். பாத்தீங்களா நண்பர்களே?
இருட்டா இருக்கு.
ஆமா, அதான் சொல்றேன், இருட்டா இருக்கு என்னன்னு தெரியல. ஏன் இருட்டா இருக்கு? வெத்தல வெத்தல வெத்தலையோ. நண்பர்களே, விழாவென்றால் முதலிடம் வகிப்பது வெற்றிலை பாக்கு. ஸோ வெற்றிலை வாங்குவதற்கு நம்மளுடைய அப்பா என்னுடைய வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, ரதியப்பா ரொம்ப டயர்டா ஆயிட்டு எஜ்ஜு சீஸ் ஆயிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள நிறைய ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஒரு குடும்ப உறவு வந்து மீண்டும் வந்து ஒன்று சேர்வது அப்படிங்கிறது வந்து உண்மைக்குமே வந்து மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு தான். எவ்வளோதான் நம்ம வந்து ஒரு போல்டு எல்லாமே இருந்து நம்ம ஒரு தனித்து வாழ்ந்தாலும் நம்மளுடைய ஒரு எனக்கு நான் அப்படிதான் வாழ்ந்திருக்கேன். அதனால ஒரு மனைவிக்கு வந்து ஒரு ஆதாரமாக ஒரு பாதுகாவலனாக இருக்க வேண்டியவர் வந்து ஒரு கணவர் தான். பிள்ளைங்களெல்லாம் வந்து நம்மளுக்கு இடையிலே விட்டுட்டு போனாலும் கடைசி வரைக்கும் இருக்கிற உறவு. இதை வந்து ஒருத்தரும் புரிஞ்சிட்டு லைஃப் லாங் இருக்கணும். ஒரு லைஃபை விட்டு அடுத்த லைஃபை விட்டு அப்படின்னு மாறுறது ஈஸியாக நம்ம மாறிடலாம்.
சரி, இது மெழுகுத்தி பத்தி வாங்கணுமா?
பட் அது அப்படி கிடையாது. மெழுகுதிரி வாங்குங்க ஒரு பாக்கெட்.
ம்.
மெழுகுதிரி கூட அங்கே வாங்கி, சரி வாங்குங்க, ஒரு பாக்கெட் வாங்குங்க. அப்புறம் பத்தி ஒரு பாக்கெட் வாங்குங்க.
வேறு இது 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 வெத்தலை வாங்கினேன்ல, வெத்தலை போடுறது நம்மளுடைய பாரம்பரியம்.
செஞ்சிட்டு இருக்க? ஆமா, சரி,
இந்த சுண்ணாம்புல வந்து கால்சியம் இருக்குது.
ஓகே,
இந்த கால்சியம் டைரெக்டாக அந்த வெத்தலை மூலியம் தான் நம்ம ரத்தத்தில் சேரும்.
சரி.
அது அப்படியே எலும்போடு போகும்.
அப்போ ஒரு பாக்கெட்டையும் சாப்பிடுங்க.
ஆமாம், உனக்கெல்லாம் எலும்பே இல்லை, நீலாம் வெத்தலை போட வேண்டாம்.
அப்படியா? எனக்கு எலும்புலாம் தேஞ்சு விட்டது. உங்களுக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து என் எலும்பு தேஞ்சிட்டு. சரி, நல்லா யாரை நினைச்சு வெத்தலை போட போறீங்க?
ஏ இவா வேர்த்தி,
வெத்தலை போடுறது சரி, வெத்தலை நாக்கு நல்லா செவக்கலைன்னா பொண்டாட்டி மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம். பந்தயத்துக்கு ரெடியா? பந்தயத்துக்கு ரெடியா?
ஏன் வெத்தலை ஏன் போடுறான்னு பாக்கியா?
எனக்கு தெரியாது. செவக்கல செவக்கல
நாக்க காட்டுங்க, நல்லா சிவந்திருக்கான்னு பார்ப்போம். ஏ பாருடா, நல்லா சிவந்திருக்க. அப்ப இப்பதான் பொண்டாட்டி மேல பாசம் வந்திருக்கு. அப்ப அன்னைக்கே வெத்தலையை போட்டு பாத்துருக்கலாமே, செவக்கா செவக்கலையான்னு. எனக்கும் தான் ஏம்மா.
நீ இந்த கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்ம கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்ம ஊர் கிணத்துல வந்து வெத்தலை போட்டு என்னென்ன பிள்ளைன்னு பார்ப்பாங்களே.
ஆ ம் ஆமா, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு.
அப்போ கரெக்டாக அதே போய் விழுந்துச்சா ஒழுங்கா?
ஆமா, ஒழுங்கா எப்படித்தான் ஒளிஞ்சுன்னு தெரியல. அதான் ரெண்டு இப்படி இருக்கு. அப்ப எனக்கு வந்து நம்மளுக்கு வந்து 5 பிள்ளைன்னு காட்டிச்சுல.
வெத்தலை மாற்றி விழுந்தா பொட்டை பிள்ளை அப்படிதானே?
ம் ஆமா, மலர்ந்து விழுந்தா ஆம்பளை பையனா?
ம்
ஆமா. உங்களுக்கு எத்தனை ஆம்பளை பையன் வந்துச்சு, எத்தனை பொட்டை பிள்ளை வந்துச்சு? உங்களுக்கு எத்தனை பிள்ளை பெத்துக்க மொத ஆசை இருந்துச்சு?
5.
எதுக்காக?
எங்கள் அப்பா 5.
உங்க அப்பா 5, அதனால உங்களுக்கு 5 பெக்க ஆசை. என்ன? அப்ப வேற எதுலயாவது உங்க அப்பாவை நீங்க ரோல் மாடல் எடுக்கல, இந்த 5ல மட்டும் தான் ரோல் மாடல் எடுத்தீங்களா?
எங்கள் அப்பா மாதிரியே படிக்கணும்னு சொல்லி ரோடு மேலே எடுத்தேன்.
சரி.
ஆனால் ஒரு பிஏக்கு மேலே எவ்வ முடியல.
ம் சரி சரி, எவ்வளோ முடியல. அதை உங்க மனைவி வந்து உங்க ஆசையை நிறைவேற்றிருக்காங்கல்ல?
நிறைய பேர்த்த வச்சிருக்கேன்.
கேட்டுக்கோங்க நண்பர்களே, நிறைவேற்ற வச்சிருக்கிறாராம். சரியா? உங்க மனைவி என்ன படிச்சிருக்காங்க அதை கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
பால்வாடி
சரி, வேற வேற இதை கூட சொல்ல தெரியல. சொல்லுங்க சார்.
நல்ல டேலண்ட்டு. கொஞ்சம் அழுது காட்டுங்க. இந்த அவனை வாட்டுமில்ல திங்க கேட்டால் சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ண
உன்னை நினைத்து உன்னை நினைத்து உன்னை நினைச்சுதான் நான் எதமுந்தான் நான் அழுதுதான் வீடியோ தான்.
போதும், நீ நினச்சது போதும் வை.
என் அழுக உங்களுக்கு கிண்டலா இருக்கு என்ன? ஆயிரம் இருந்தாலும் என் அழுகையை கேட்டதானே ஓடி வந்தேன்னு சொன்னீங்க, உண்மைதானே? உண்மைதானே?
எப்படி தாய் கண்ணீர் தன்னால் வருது?
அதான் ஃபீலு. உள்ள லவ் இன்னர் ஹார்ட்ல உள்ள இருக்கணும், சும்மா வருமா? இப்ப என்னை அழைச்சொல்லுங்க வருமான்னு பாப்போம். இப்ப வராது.
ம் இப்போ எனக்கு வருது.
ஆனந்த கண்ணீர் அது வந்து வலி. அடியா பொண்டாட்டிட்டு சேர்ந்துட்டுமே ஆனந்த கண்ணீர் வருதோ?
ஒன்று படுத்துற பாரு.
அட பாவி, அதுக்குள்ளயா? சீ, உன் மனசை தொட்டு சொல்லு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா.
எங்கே பாரு, அதை எடு, அதை ரோட்டில் ஒருத்தன் டான்ஸ் ஒருத்தன் போதே ஆசாமி எட்டு எடு தர்ஜுமே போட்டு விட்டு எட்டு எடு அங்கே பாரு.
இத நடந்து வர்றதையா எங்க போட்டுருக்கு? ஐயோ ஆமா நண்பர்களே, இங்க பாருங்க, ஒருத்தர் டான்ஸ் எப்படி ஆடுறாரு ரோட்ல. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இவர்தான் தமிழ்நாட்டின் உண்மையான குடிமகன். சிட்டிசன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. குடிமகனே ஏ ஏ ஏ பாருங்க என்னென்ன டான்ஸ்லாம் ஆடுறாங்க. பிரபுதேவா டான்ஸு, அதுக்கப்புறம் என்னென்ன டான்ஸ் மாஸ்டர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருடைய டான்ஸையும் சேர்த்து ஒட்டுமொத்த கலவையே டான்ஸ் ஆடுறாருப்பா. ச்சே, மைக்கேல் ஜாக்சனே தோத்துருவார் போல. இவர்கிட்ட பிச்சை தான் எடுக்கணும்.
பார்க்க உங்க அப்பா மாதிரியே இருக்காரு.
இதுதானே வேண்டாங்கிறது இந்த வம்பு. பாத்தீங்களா நண்பர்களே, இதுதான் எல்லார் வீட்லயும் நடக்கும் பாத்தீங்களா? நம்ம பேசிக்கிட்டு இருந்தா நம்மள பேசணும். உங்க அப்பா இது மாதிரி தான் ஆடுவார். அவரு செவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
சரி, இப்போ நம்ம வீட்டை நோக்கி ஆண்டவே நம்ம போயிட்டு இருக்கோம். எனக்கு கார் ஓட்ட தெரிஞ்சா நான் ஏன் இவங்களெல்லாம் ஓட்டுங்க ஓட்டுங்கன்னு தாங்கிட்டு இருக்க போறேன். என்னென்ன அடுத்த இது நம்ம கார் வாங்குறதா தான் இருந்துச்சு, நியூ கார் வாங்குறதா. அதுக்குள்ள அப்பா வந்து பிளான் எல்லாம் கொலாப்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து பழைய காருக்கு புத்துயிர் கொடுத்து இந்த காரை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலுமே ரொம்ப மனசு ஹாப்பியாக இருக்குது. பட் ரொம்ப டயர்டாக இருக்குது. கண்ணு வந்து வலிக்குது, அப்படியே வலிக்குது, அவ்வளோ ஒரு வலி. 4 நாளாக ஒரு ரெஸ்ட் இல்லை. ஆமாம், இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு பர்த்டே மாதிரி நம்ம வீட்டுக்கு பர்த்டே அதை செலிப்ரேட் பண்ணி முடிஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து மனசே வந்து சோ அப்பாடு அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வீட்டு தரையில் கிடந்து அப்படியே படுத்து கிடந்து உருண்டு பிறண்டு சார் அதனுடைய சந்தோஷம் அதுக்கு மேலே இருக்கும் வேற லெவலில். பிள்ளைங்கள் எல்லாருமே வந்து வாங்கோ, டேட்டு வந்து ஆமாம் டேட்டு வந்து வாங்க வாங்க எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணுறேன்.
யாருக்கு லெட்டர் கொடுக்கணும்?
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாருன்னு இங்கே ஒரு சிலருக்கு மறந்துருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஓரளவுக்கு கொடுத்து முடிச்சாச்சு. அங்கே தான் ஒரு 4-5 பேர் கொடுக்கணும், அங்கே போய் கொடுத்துடலாம்.
அகினா இது கொடுத்த செசிலு
ஆமாம், அவளுக்கு கொடுத்தாச்சு.
அகினா சொல்லியாச்சா?
ஈனோக்கு ஆமாம், அவளு ஒரு 4 பேருக்கு மட்டும் சொல்லணும்ப்பா, சொல்லிக்கலாம்.
சரி, அவளுக்கு ஒரு ஆள் கொடுத்துருவோம்.
வேண்டாம்.